ஒரு சிலருக்கு பருப்பு வகைகள் சேராது, ஏர் பிரச்சனை வரும். அதை சாப்பிட்டா டைஜஷன் ஆகாதது போல் 4-5 மணி நேரம் ஆனாலும் மறு உணவை சாப்பிட முடியாது. இது போல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். இந்த துவரம் பருப்பை அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ப்ராசஸை ஆரம்பிங்க. சாம்பாரோ எது நம்ம பருப்பில் துவரம் பருப்பில் சாம்பார் தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக இது போல் செய்து பாருங்கள், அருமையான பலன் இருக்கும். அதுவும் 2 மணி நேரம் ஊற வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அதை நம்ம செய்து மதிய வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே கெட்டு போயிடும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு பயன்படுத்தி பாருங்கள். சாம்பார் உங்களுக்கு சேரும், நல்லா ஒத்துக்கும். அதை ஊறினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் விளக்கெண்ணையும் இதில் போடும்போது அப்பையும் அந்த ஏற தேவையில்லாத ஒரு அந்த என்சைமை கண்டிப்பாக எடுக்குது. இப்போ நம்ம சாம்பார் தான் செய்ய போகிறோம் டிஃபனுக்கு. ஒரு 10 சிறு வெங்காயம் முழுசாக போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டோம், கொஞ்சம் விளக்கெண்ணெய் போட்டோம். 2 தக்காளியை போட்டுக்கிறோம், ஒரு பச்சை மிளகாயை போட்டுக்கிறோம். இதில் கொஞ்சம் நீங்கள் பெருங்காய பொடி போடும்போதும் அதனுடைய அந்த ஜீரணமின்மையை எடுக்கக்கூடிய தன்மை, எப்பயுமே பெருங்காயத்தை வறுத்து எண்ணெயில் வறுக்காமல் இப்படி பச்சையாக போடும்போதும் இதோட மருத்துவ குணம் அதிகம். கண்டிப்பாக துவரம்பருப்பு சேராத நபர்களுக்கு நீங்கள் இந்த பதிவை கூட ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 40% ஃப்ளேமில் 4 விசில் விட்டு எடுப்போம்.
இப்போ நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சமாக அது கரைஞ்சிருக்கும் இது போல். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, நாம் எடுத்த பருப்பு ஒரு 50 கிராம் தான் இருக்கும். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கிறோம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி உங்களுக்கு காரம் பத்தலைன்னா திரும்ப திரும்ப சாம்பார் பொடியை சேர்க்க வேணாம். கொஞ்சம் வரமிளகாய் பொடி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறோம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பச்சை தண்ணியை கண்டிப்பாக கலக்கலாம். கொதித்ததுக்கப்புறம் தான் பச்சை தண்ணி கலக்கக்கூடாது, சுடு தண்ணி ஊற்றணும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. இப்போ ஒரு தாளிதம் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் அடுப்பில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. சின்ன வெங்காயம் 3 வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சிருக்கேன். வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு 5-6 மிளகு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் ஒரு 3 பிஞ்சு. முதல்ல வெந்தயத்தை போட்டுடுறோம், சிம்மில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, 5-6 மிளகு இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற சாம்பாரில் போட்டுடுறோம்.
நீங்கள் இதில் ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லம் கூட போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூளும் மிளகாத்தூளும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வெங்காயத்தில் நல்லா 2 பெரட்டு பெரட்டி பாருங்கள் இப்படி இதை சாம்பாரில் கொட்டிடலாம். அந்த கடைசியாக கொஞ்சம் மல்லித்தூளும் கொஞ்சம் வரமிளகாத்தூளுங்கிறது ஒரு அட்டகாசமான சுவையை தரும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். மல்லி இலை இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் நெய் தட்டில் ஊற்ற தேவையில்லை. இதில் மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் போட்டு ஒரு கலக்கு கலக்கி மூடி வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். இந்த துவரம்பருப்பை ஊற வச்சு செய்கிற இந்த சிஸ்டம் நிறைய பருப்பு வாயு கோளாறு உள்ளவங்களுக்கு இந்த பதிவையும் ஷேர் பண்ணுங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.